புத்தைக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு, உச்சி வெளுக்கும் போது மூணு காலு, ஊருக்கு போவையில 10 காலு.
நாலு காலு, ரெண்டு காலு, மூணு காலு. ஆமா, ஊருக்கு போகையில 10 காலு.
ஆமா, தத்தைக்கா புத்தைக்கா நாலு காலுன்னா குழந்தை பிறந்து 6, 7, 8 மாசம் ஆச்சுன்னா கை ரெண்டு, காலு ரெண்டு, நாலு காலா?
அது என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? சரி, ஆமா, ரெண்டு. ஆமா, தத்தி தவழ்ந்து போகும் பார்த்தீங்களா?
தானே நடக்கையில ரெண்டு காலுன்னா ரெண்டு காலுட்டு நடக்குமா?
ரெண்டு காலு. ஆமா, நடக்கும் பார்த்தீங்களா?
உச்சி வெளுக்கும் போதுன்னா ஒரு 3 வயசு, ஒரு 60, 70 வயசு ஆச்சுன்னா ஒரு ஊன்றுகோல் கையில வச்சுக்கிடுவாங்க.
கம்பு வச்சிருப்பாங்க.
அதுதான் தான் உச்சி வெளுக்கையில மூணு காலு.
மூணு காலு.
ஊருக்கு போகும்போது 10 காலுன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்? என்னய்யா?
அதாவது ஒரு மனுஷன் மாண்டு மடிஞ்சு மரணலோகம் சேரும் போது அதான் ரெண்டு பேரும் முன்னால ரெண்டு பின்னால ரெண்டு, நாலு நாளும் அப்ப மேல படுத்திருக்கவருக்கு அப்ப 10 கால் ஆச்சா?
ஏறும்போது ஆமா, ரெண்டு ரெண்டு நாலு, எட்டு, ரெண்டு, 8 2 10.
அதே மாதிரிதான் பூமாதேவிக்கு பிணச்சுமை தாங்க முடியாமல் ஆண்டவன் இடத்திலே வந்து முறையிடுகிறார்.
ஆமா சுவாமி,
எங்க அப்ப ஆண்டவன் சுடலை எதற்காகயா பூலோகத்தில் அவதாரம் எடுத்தாரு?
எதற்காக?
ஆண்டவன் சுடலை மாண்ட பிணத்தையும் இறந்த பிணத்தையும் அருந்துவதற்காகவே பூலோகத்துல ஆண்டவன் சிவபெருமான் தான் சுடலையா ஒரு அவதாரமே எடுக்குகிறார்.
ஆமா, சரி. ஆமா, சுடர் வந்து பிறந்து அவதாரம் எடுக்காரு.
எடுக்குகிறார்.
ஆமா,
அடுத்தார் ஆண்டவன் பகவான் பூமாதேவியை ஆத்தி தேத்தி இருப்பிடத்தில் வைத்து விட்டு, ஏ அம்மா, ஏ பூமாதேவி, உன் உயிர் சுமையத்தானே குறைக்கணும், நானே வந்து குறைச்சு தருகிறேன்.
சரி. வைத்து என்னய்யா? ஆமா, ஆமையா.
பரமேஸ்வரா, எப்படியா நீங்க வந்து குறைப்பிய?
என்ன எப்படி சுவாமி?
நான் எப்படி குறைச்சு தருகிறேன் தெரியுமா?
எப்படி?
உலகில் பிள்ளையாக வந்து பிறக்க போறேன், சுமைய குறைச்சு தாரேன், சுடலையாக வந்து பிறக்க போறேன், சுடுகாட காத்து தாரேன், நான் மாயாண்டியா பிறக்க போறேன், பகவான் பிறக்க போறேன், மையானத்தை காத்து தாரேன், பிறக்க போறேன் என்று பகவன் ஜீவன் சொன்ன போது, ஏ சத்தி உமா பார்வதியா, நாம ஒரு புள்ள வர கேட்டவன் இந்த பகவான் தரமாட்டோம்னு சொன்னாரு.
ஆமா, சொன்னாரு.
இன்னைக்கு போய் பார்வதிக்கு பிள்ளை, அதாவது பூமாதேவிக்கு பிள்ளையாக பிறக்க போறோம்னு சொல்லுதாரு.
பிள்ளையா
இவரை சும்மா விடலாமா?
சொல்றாரு. கூடாது.
யா ஆண்டவா பரமேஸ்வரா, ஏன் சுடலையாக வந்து பிறக்கிறானா?
பரமேஸ்வர.